அப்பா உயிரே போயிருங்க, அப்படி இருக்குதுங்க அந்த இடத்துல. ஆனால் போர் வீரர்கள் நின்றுருக்குறாங்க, ஈட்டியை கையில் வச்சுக்கிட்டு, கையில் வந்து ஈட்டியை பிடிச்சிக்கிட்டு அந்த மதில் சுவர் மேலே நிற்பாங்களாம் போர் வீரர்கள். மாற்றி மாற்றி அதில் டியூட்டி பார்ப்பாங்களாம். நான் சரி ஏறலாம் அப்படின்னு நினச்சேன். ஏறுறதுக்கு அப்படி எட்டி தான் பார்த்தேன். எட்டி பார்க்கவே எனக்கு ரொம்ப ஆட்டம் கண்டு போச்சு. ஜஸ்ட்டு ஒன்றுமே இல்லை, ஒரு தூங்கிட்டாங்க அல்லது கொஞ்சம் ஏதோ காலில் ஏதாவது ஒன்று கடிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு இப்போ வச்சிங்களேன், ஜோலி முடிஞ்சிச்சு, போர் வீரன் அவ்வளோதான். அந்த மாதிரி ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு இடம் அது, டேஞ்சரஸ் பிளேஸ் அது. இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா போர் வீரர்கள்லாம் நிற்பாங்கன்னு சொல்லிட்டு, அந்த இடத்துக்கு தான் போகிறேன். இதை பாருங்கள், போர் வீரர்கள் எங்கே நிற்பாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அந்த இடத்துக்கு நான் போகிறேன், நடந்து போவேன் நான். அந்த சுற்றிலும் ஒரு திட்டு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? திட்டு, ஒரு ஆள் தான் அதில் நிற்க முடியும். அப்படியே நடந்தாலும் அதில் வந்து ஆப்போசிட்டில் யாராவது வந்தாங்க அப்படின்னா ஒரு ஆள் கீழே இறங்கணும், இறங்குனா தான் அவர் போக முடியும். அந்த அளவு ஒரு திட்டுங்க அது. அதுவும் ஒரு சின்ன ஒரு அடி தான் இருக்கும், ஒரு அடி 1.5 அடி இருக்கும் அதிகபட்சம், அவ்வளோதான், அதுக்கு மேலே இருக்காது. அந்த 1.5 அடி செவுத்துல மேலே நிற்கணும் போர் வீரர். மாற்றி மாற்றி அதில் டியூட்டி போடுவாங்களாம். அவர் விஜயநகர பேரரசர் இருந்தப்போ அதில் வந்து போர் வீரர்களுக்கு டியூட்டி போடுவாங்க. அந்த 1.5 அடி செவுத்து மேலே தான் ஒரு அந்த போர் வீரர்கள் நிற்கணும். இரவு பகல்னு பார்க்காம நிற்கணும். இப்போ கையில் பந்தத்தை பிடிச்சிக்கிட்டு நிற்பாங்களாம் அதில். உண்மையிலேயே ரொம்ப மோசமான ஒரு இதாக இருந்திருக்குங்க மன்னர் ஆட்சி. அப்பா யோசிச்சு கூட பார்க்க முடியல. இதா பாருங்க, இதா பாருங்க, இதுதான் திட்டு தெரியுதா? இந்த திட்டு மேலே தான் நிற்பாங்க போர் வீரர். நான் இது மேலே ஏறலான்னு பார்த்தேன், ஆனால் அது நமக்கு வேண்டாம், வீர விளையாட்டு, அதனால் நான் வந்துட்டு ஏறலை. இதை பாருங்க, இந்த திட்டு கடைசி வரை போகுது பாருங்க. அந்த திட்டு மேலே தான் வந்துட்டு போர் வீரர்கள் சுற்றிலும் அந்த மலையை சுற்றிலும் அப்படியே நிற்பாங்களாம். அவங்க நின்று அங்கே கீழே எல்லாரும் சமாதானமாக இருக்கிறாங்களா, கீழே ஏதாவது என்ன இன்சிடெண்ட் நடக்குது அதை பார்த்து மன்னருக்கு தகவல் சொல்லுவாங்க. மன்னர் அந்த புறத்தில் இருப்பார்.
அந்த புறத்துலனா அந்த பக்கம் பின்னாடி அந்த 2 பில்டிங் இருந்துச்சு பார்த்தீங்களா? தப்பாக எடுத்துக்காதீங்க. அந்த பக்கம் 2 பில்டிங் காட்டினல, அங்கே இருப்பார். அந்த பக்கம் தகவல் சொன்னதுக்கப்புறம் வந்து அவர் பரவிடுவார். பாருங்கள், இப்போ அங்கே தான் போயிட்டுருக்குறோம். வழியே இல்லைங்க, ஒத்தையடி பாதை தான். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் நடக்கிறது வந்து திட்டு கிடையாது. திட்டுக்கு கீழே சின்னதாக ஒரு இது மாதிரி அமைச்சிருக்கிறாங்க, அதில் தான் நடக்கிறேன். திட்டு வந்து எனக்கு தலைக்கு மேலே இருக்குது. அதை பாருங்க, இந்த இடத்துல தான் போர் வீரர்கள் நிற்பாங்க. என் தலைக்கு மேலே ஒரு திட்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே பாருங்க. இப்போ நான் திட்டு மேலே ஏறிட்டேன். இதுதான் இப்போ திட்டு, இதில் தான் நடக்கிறேன். இது மேலே தான் நிற்பாங்க அவங்க. இதுதாங்க திட்டு. எனக்கு பயமாக இருக்குது, ஆனால் இதுக்கு மேலே போகிறதுக்கு எனக்கு தோணலை. இதுக்கு மேலே போகிறது எனக்கு சரியாக படலை. அதனால் திரும்பிடலான்னு நினைக்கிறேன் நான். பாருங்கள், இதுதான் திட்டு. அந்த போர் வீரர்கள் நிற்கிற இடம் இதுதான். சுற்றிலும் நிற்பாங்க போர் வீரர்கள். கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடி 2 அடி வரும்னு நினைக்கிறேன். இதுலேருந்து இதை பாருங்க, அது ஃபுல்லாக நிற்பாங்க லைனாக. போர் வீரர்கள் நிற்கிற அந்த காம்பவுண்டு வால்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் காம்பவுண்டு போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி இது மதில் சுவர். மதில் சுவர் பாருங்கள். இங்கே நின்று பார்க்கும்போது உங்களுக்கு ஃபுல்லாக தெரியுங்க. பாருங்க, அங்கே பாருங்க, அது வந்து இது பண்ணுறாங்க. டைல்ஸுக்கு அந்த இது எடுப்பாங்க தெரியுமா, மலையெல்லாம் குடஞ்சி எடுக்கிறாங்க இல்லையா, அதை பாருங்க, அதை எடுத்துட்டு இருக்கிறாங்க. கட்குவாரி, அங்கே ஒரு கட்குவாரி இருக்குதா, லாரி பாருங்க போய் எல்லாம் எடுத்துகிட்டு வருது. இங்கே ஒரு கட்குவாரி இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாமே தெரியும், இங்கே என்னென்ன நடக்குதுங்கிறது எல்லாமே தெரியும். இந்த இங்கே ஒரு கட்குவாரி இருக்குது, 2 கட்குவாரி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஏரி மாதிரி இருக்குது. இதுவும் கற்குவாரி தான். இது ரெண்டாவது கற்குவாரி. வியூஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ஃபுல்லாக தெரியுது. இது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஃபுல்லாகவே தெரியுது. வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்க்கும்போது குருவி கூடு மாதிரி இருக்குங்க. வீடு குருவி கூடு மாதிரி தெரியுது இங்கேருந்து பார்த்தா. சரி, ரொம்ப நேரம் இங்கே நிற்க வேண்டாம், கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த பாருங்கள் மதில் சுவர். போர் வீரர்கள் இந்த மதில் சுவர் மேலே தான் நின்று தேசத்தை பார்வையிடுற ஒரு மதில் சுவர். இந்த மதில் சுவர் மேலே தான் போர் வீரர்கள் ஈட்டி, பந்தம், தீப்பந்தத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நிற்பாங்க. நைட்டு நிற்கிறவங்க தீப்பந்தத்தை பிடிச்சிட்டு நிற்பாங்க. பகலில் நிற்கிறவங்க கையில் ஆயுதத்தோடு நிற்பாங்க. இதுதான் அந்த மதில் சுவர். இதை காட்டுறதுக்காக தான் நான் உங்க அங்கே இருந்து இங்கே வந்தேன். நம்ம சேனலை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்மளாம் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறோம். கொஞ்சம் நிறையா வியூஸ் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோஸை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது இதில் ஏதாவது நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணணுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்படி பண்ணுங்கள் ப்ரோ, அப்படி பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வீடியோஸ் போடுறோம். ஸோ ரொம்ப சிரமப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோவும் எடுக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சுற்றுலா தலங்களையும் நம்ம வீடியோவாக மேக் பண்ணணும்னு ஒரு ஆர்வத்தில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இவ்வளோ பேர் வந்து நம்ம வீடியோஸை வந்து விரும்புகிறாங்க, லைக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போது கிட்டத்தட்ட 3000 வியூஸ்லாம் போயிருக்குது. ஆனால் சப்ஸ்கிரைபர்னு பார்த்தீங்கன்னா 3000 பேர் இல்லை. இப்போ தான் 100 சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணியிருக்கிறோம். ஸோ எனக்குள்ளேயே ஒரு சந்தேகம் வருது, இவங்க விருப்பத்தோடு பார்க்குறாங்களா இல்லை சும்மா அப்படியே தள்ளி விட்டுட்டு போகிறாங்களா, ஸ்வைப் பண்ணிட்டு போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வருது எனக்கு. ஸோ 3000 பேர்லாம் பார்த்துருக்குறாங்க நம்ம வீடியோஸை. ஆனால் நம்ம வச்சுருக்கிற சப்ஸ்கிரைபரு 100 சப்ஸ்கிரைபர் தான் வச்சுருக்குறோம் இப்போது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அதிகமாக வீடியோஸ் நான் மேக் பண்ணுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த மதில் சுவர் சொன்னேன் இல்லையா, அந்த மதில் சுவரை விட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ வந்து எங்கே போகிறேன் அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு சின்னதாக ஒரு மசூதி மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அது மசூதி இல்லை, அதுக்கு வேறு ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. அந்த பேர் எனக்கு தெரியலையே, மறந்துருச்சு. இப்போ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
கொடி கட்டி இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து இஸ்லாம் மதத்தினருடைய கொடி அது. இங்கே ஒரு இஸ்லாமிய அந்த ஒரு 2 இது அது என்ன சொல்லுவாங்க, கல்லறை இருக்குது, 2 கல்லறை. ஆனால் அவங்க எங்கே கீழே இருந்து தூக்கிட்டு வந்து இங்கே வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க பாருங்க. இப்போ நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரான இடம். 2 அடி தான், கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னு வச்சுங்க அவ்வளோதான், நேராக கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டு தான். அங்கே தான் போய் விழுவேன். தெரியுது பார்த்தீங்களா கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டு. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து ரொம்ப மோசமான இடம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பார்க்கும்போதே. பாருங்க எவ்வளோ ஒரு மோசமான இடத்துல நான் நிற்கிறேன்னு மட்டும் பாருங்கள். இதுதான் bus stand, Krishnagiri bus stand. கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னா அவ்வளோதான், ஆளு காலி. எப்படி இருக்கு பாருங்க வியூஸு. இப்போ மலை உச்சி இதுதான். அந்த பக்கம் போனால் மதில் சுவர். இங்கே நின்று பார்த்தா உங்களுக்கு எல்லாமே தெரியுதுங்க. ஏதோ ஃப்ளைட் மேலே நிற்கிற மாதிரி இருக்குது. இதுதான் அந்த கல்லறைங்க, முஸ்லீம்ஸோடைய கொடி அங்கே இருக்குது. கீழே வந்து கல்லறை. இது பேர் என்னமோ சொன்னாங்கங்க, ஆனால் எனக்கு சரியாக இப்போது எனக்கு சொல்ல வர மாட்டேங்குது. இதை பாருங்கள், 2 இது பண்ணியிருக்காங்க, 2 கலர் இருக்குது. ரெட் கலர் ஒன்று, க்ரீன் கலர் ஒன்று. சமாத்தா இல்லை என்னமோ ஒன்று சொன்னாங்க. ஆனால் கீழே இருந்து தூக்கிட்டு வந்து இங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க பாருங்க. பெரிய ஒரு சாதனை தாங்க இது. அப்பா, கீழே இருந்து மேலே எப்படி ஏறி வந்து சான்ஸே இல்லை. பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான் இதெல்லாம். ஜம்மாத்தா சம்மாத்தா இல்லையே, இது என்னமோ ஒன்று சொன்னாங்க, மறந்து போச்சுங்க எனக்கு. தெரிஞ்சால் நீங்கள் யாராவது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது பேர் என்னமோ ஒன்று. இது வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி இந்த வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த இடத்த. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே பஸ் ஸ்டாண்டில் நின்று பார்த்தீங்க அப்படின்னாவே இந்த இது தெரியும் உங்களுக்கு. இந்த கலரையை நீங்கள் பார்க்கலாம். இந்த கலர் தான் இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது. வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது பாருங்கள் வியூஸ் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதாங்க. சரி, மலையை விட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு இப்போ இறங்க போகிறோம். இறங்கும்போது நான் வீடியோ வந்து ஆஃப் பண்ணிட்டேன். எதனால் அப்படின்னா இறங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இறங்கணும். ஏறும்போது கூட பிரச்சனை கிடையாது. எதையாவது மரம் செடி கொடின்னு பிடிச்சி ஏறிடலாம், ஏதாவது ஒரு கிளையை பிடிச்சி கூட ஏறிடலாம். ஆனால் இறங்கும்போது நம்ம ரொம்ப கவனமாக இறங்கணும். கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், ரொம்ப பேர ஆபத்தாகிடும். அதனால் நான் கொஞ்சம் தூரம் மட்டும்தான் வீடியோ எடுப்பேன், அப்புறம் நான் கட் பண்ணிடுவேன். பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த இடம் தான் அது. அது வந்து அந்த வியூ பாயிண்ட்டு. இந்த போர் வீரர்கள்லாம் நின்று சுற்றிலும் நிற்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மன்னர் அவங்களாம் நின்று பார்வையிடுற இடம். இது வந்து போலீஸோடைய அந்த பூத்து. இப்போ எப்படி வழின்னு தெரில, ஆனால் இப்படி தான் போகணுன்னு சொன்னார் ஒருத்தர். இங்கே பாதையை கண்டுபிடிக்கிறதே பெரும் வேலையாக இருக்குதுங்க நமக்கு. பாதையை கண்டுபிடிக்கிறதே பெரும் வேலையாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி ட்ரக்கிங் வரவங்கலாம் வந்து ஷூ போட்டு வாங்க. செருப்பு போட்டு வந்தீங்கன்னா ஏற முடியாது. இன்னொன்று வந்து அது செருப்பு வந்து பிஞ்சிரும். பார்த்தீங்கன்னா ஷூ போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மலை ட்ரக் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
நம்ம மலையை விட்டு இறங்குற நேரம் வந்துருச்சு. மலையை விட்டு நம்ம இறங்க போகிறோம். இந்த கல் பாருங்க, அப்படியே தொத்திக்கிட்டு நிற்கிது. இதே மாதிரியே ஒரு சீன் எங்கேயோ பார்த்தேனே, இது மகாபலிபுரத்தில் இதே மாதிரி ஒரு சீன் இருக்கும். இதே மாதிரியே ஒரு இடம் இருக்குது. அது ஆனால் கல் நல்ல பெரிய கல். பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சரிவில் நிற்கும், பார்க்குறதுக்கே பயமாக இருக்கும். நல்ல பெரிய கல் அது. பார்த்தீங்கன்னா அந்த பாறையில் வந்து சறுக்கல்ல அப்படி நிற்கும். அது ஆனால் எப்படி கடவுளுடைய ஒரு இதுதான் பாருங்க. ஐயோ முள்ளு தாங்க, சரியான முள்ளுங்க. சே ஷூ போட்டு அதுக்கு மேலே ஏறி சாக்ஸில் ஏறி அதுக்கப்புறம் என் காலில் ஏறி இருக்குது. முள்ளு தான், ஏகப்பட்ட முள்ளு. அப்பா யாரோ செருப்பு போட்டு வந்திருக்கிறானுங்க, பிஞ்சிருச்சு, இங்கேயே போட்டு போயிட்டாங்க. செருப்புலாம் போட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பிஞ்சிரும், இங்கேயே போட்டு போக வேண்டியதான். ஷூ நல்ல பிராண்டட் ஷூவாக போட்டு வாங்க. உங்களுக்கு ட்ரக் பண்ணுறதுக்கு, மலை ஏறுறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏதோ உங்களுக்கு காலில் தவறி ஏதாவது கல் ஏதாவது உளுந்தா கூட உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, அடிபடாது. ஷூ வந்து உங்களுக்கு பெட்ரு. இது வந்து ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி இப்போ இருக்குதுங்க. ஆனால் இப்போ தண்ணி இல்லை. மழை நேரத்தில் அது தண்ணீர் வந்து அங்கேருந்து இதாகும் மாட்டுக்கு. ரொம்ப டயர்டாக இருக்குங்க அப்பா.
ட்ரெக்கிங் பண்ணுறவங்க தயவு செஞ்சு ஒரு 2 லிட்டர் தண்ணி கொண்டு வந்துருங்க. சாப்பாடு கட்டி கொண்டு வந்துருங்க. இங்கேயே சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் அப்படியே போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு நாக்கு தள்ளி போயிடும். ஓகேங்க, அவ்வளோதான். நான் வீடியோ ஆஃப் பண்ண போகிறேன். இங்கே இனிமேல் இங்கே பார்க்குறதுக்கு எதுவும் இல்லைங்க. ஃபுல்லாக முள் தான், முள் செடி தான் இது எல்லாமே முள் செடி. சட்டையை பாதி கிழிக்குது, பேண்ட்டை பாதி கிழிக்குது, கையை பாதி கிழிக்குது, காலை பாதி கிழிக்குது. அப்பா முடியலடா சாமி. உடம்பு ஃபுல்லாகவே அரிக்குதுங்க, என்னன்னே தெரியல, செம்மையாக அரிக்குது உடம்பு. முதல்ல கீழே இறங்குனதுமே போயிட்டு ஒரு ஊசி ஒன்று போடணும், செப்டிக் ஊசி ஒன்று போட்டால் தான் சரியாக மாட்டுக்கு. உடம்புலாம் அரிக்குது பயங்கரமாக. ஓகேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இன்னும் எப்படிலாம் வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பாய். நான் அந்த கோட்டைக்கு வந்தப்போ எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் இவங்க தான். இதில் வந்து ஒருத்தர் சாமி, இன்னொருத்தர் போலீஸ்கார்.